அனைவருக்கும் வணக்கம். சிவமுருகன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் வாராந்திர குலுக்கல் திருவிழாவில் 13 வாரம் குலுக்கல் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடித்து ப்ரைஸ் கொடுத்தாச்சு. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா 14வது வாரம். என்ன ப்ரைஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, 3 சீட் pipe shoba 3 நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்ருக்கு. அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு குலுக்கல் நடத்தி இப்போ பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி சிவமுருகன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் மாத குலுக்கல் சீட்டு, மாத தவணை 15, 300 நபர்கள். அடுத்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து குலுக்கல் ஆரம்பம். அது பார்த்தீங்கன்னா போன வாரமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் இந்த வருஷம் இந்த வாரமும் ஞாபகப்படுத்துகிறோம். என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்த்துருவோம் ஒரு டைமு. முதல் மாதம் 2 நபருக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி 1000 ரூபாய். முதல் மாதம் 2 நபருக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. இரண்டாவது மாதம் 1 கிராம் கோல்டு காயின் 2 நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. அடுத்து மூன்றாவது மாதம் எக்ஸல் 100 பைக் அல்லது 30,000 பணம் ஒரு நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. நான்காம் மாதம் வாஷிங் மிஷின் 2 நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. ஐந்தாம் மாதம் 3 நபர்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. ஆறாம் மாதம் 40 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி 2 நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. ஏழாம் மாதம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒரு நபருக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. எட்டாம் மாதம் 1.5 கிராம் கோல்டு காயின் 2 நபருக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. ஒன்பதாம் மாதம் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 2 நபருக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. 10ஆம் மாதம் 5G mobile 5 நபருக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. 11ஆம் மாதம் ஹீரோ பிளஸர் ஸ்கூட்டி அல்லது 50,000 பணம் ஒரு நபருக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. 12ஆம் மாதம் தையல் மிஷின் அல்லது 15,000 பணம் 2 நபருக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. 13ஆம் மாதம் 2 கிராம் கோல்டு காயின் 2 நபர்களுக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. 14ஆம் மாதம் பாத்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன்ல 50 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி 4 நபருக்கும், மரக்கட்டில் 6.25க்கு 5 சைஸ் பெட்டு தலையனோட 4 நபர்களுக்கும் பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. 15ஆம் மாதம் பாத்தீங்கன்னா ஏ ஆப்ஷன்ல 2.5 கிராம் கோல்டு காயின் 2 நபர்களுக்கும், B1 அப்படிங்கிற ஆப்ஷன்ல மரக்கட்டில் 6.25க்கு 4 பெட்டு தலையணையோட 60 நபர்களுக்கும் அல்லது 32 inch TV home theatre wall mount பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு.
15ஆம் மாதம் B2ல பார்த்தீங்கன்னா 3 door post forming side dressing 50 நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. B3 ஆப்ஷன்ல 5 சீட் சோபா 50 நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. 15ஆம் மாதம் சி ஆப்ஷன்ல 3 கிராம் கோல்டு காயின் 2 நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. D1 ஆப்ஷன்ல 3 door plain bureau dressing table 47 நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. 15ஆம் மாதம் D2ல வாஷிங் மிஷின் 25 நபர்களுக்கும் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 25 நபர்களுக்கும் பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 296 பிரைஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கும். அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடைசி 4 பேத்துக்கு பாத்தீங்கன்னா எக்ஸல் பைக் பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. இந்த நிபந்தனைகள்லாம் உங்க புக்கை வாங்கி டீலர் அணுகி தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த வாரத்துக்கான குழுக்கள், வாரச்சீட்டினுடைய குழுக்கள் 14வது வாரம் pipe shoba 3 நபர்களுக்கு. அதுல முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். பாத்தீங்க அப்படின்னா 13 வாரம் குழுக்கள் முடிஞ்சிச்சு. 13 வாரம் குழுக்கள் முடிஞ்ச சீட்டு போக பாக்கி அனைத்து சீட்டும் இந்த பக்கெட்ல தான் இருக்கு. யாரும் எனக்கு பரிசு உழுவுல, எங்க ஊருக்கு உழுவுலன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். சந்தேகம் இருக்க அனைவரும் நேர்ல வந்து செக் பண்ணிக்கலாம். இப்ப யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துருவோம். இந்த வாரத்தினுடைய pipe shoba பரிசு பொருள் ரெடியா இருக்கு. இன்றே வந்து பெற்று செல்லலாம். முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க சார். வாங்க, ஒரு சீட் எடுங்க. முதல் அதிர்ஷ்டசாலி pipe சோபானுடைய முதல் அதிர்ஷ்டசாலி
295.
295. 295 பாத்தீங்கன்னா சரண்யா நாமக்கல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அவங்க பாத்தீங்கன்னா 14 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். முதல் அதிர்ஷ்டசாலி pipe சோபானுடைய முதல் அதிர்ஷ்டசாலி 295 சரண்யா நாமக்கல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். pipe சோபாவுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி சார் வாங்க, ஒரு சீட் எடுங்க. pipe சோபாவுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி 091. 091.
ஒன்று எடுத்தீங்களா?
091 பாத்தீங்கன்னா அமுதா விஜயின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா 6 வாரம் தான் பணம் கட்டிருக்காங்க. பாக்கி பணம் கட்டல. இந்த பிரைஸ் பாத்தீங்கன்னா அடுத்த நபருக்கு கன்வெர்ட் ஆகுது. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி மீண்டும் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். சார் வாங்க, ஒரு சீட் எடுங்க. நல்லா குலுக்கி கொடுங்க.
இரண்டாவது அதிர்ஷ்டசாலி, பைப் சோபாவுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி.
150.
159. 159 பார்த்தீங்கன்னா பழனிமுத்து சுமதி தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 14 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். பைப் சோபாவுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி 159 பழனிமுத்து சுமதி, வாழ்த்துக்கள். அடுத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க சார், ஒரு சீட் எடுங்க. பைப் சோபாவினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி, இந்த வாரத்தினுடைய பைப் சோபாவின் மூன்றாவது அதிர்ஷ்டசாலி.
223.
223. 223 பார்த்தீங்கன்னா கனகா அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 14 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆன கனகா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். 223 தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வார வாரம் கொஞ்சம் பேலன்ஸ் நிறுத்தாம எல்லாருமே வரவு வச்சீங்கன்னா பரிசு பொருளை உடனே வாங்கி செல்லலாம். குழுக்களுக்கு நேரில் வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.